Welcome to our channel. நம்ம இன்னைக்கு குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடித்த ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்து கொஞ்சமாக உப்பு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்கணும். இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி அதை கூட சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு பன் எடுத்து வச்சுருக்கேன். இதை நடுவில் கீறி எடுத்துக்கணும். நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்து வச்சுக்கலாம். ஏற்கனவே ஒரு முட்டையை வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூட வச்சு தோசைக்கல்லில் டோஸ்ட்டு பண்ணி எடுத்தால் நம்மளோட eveningsnacks ரெடி. இதை உங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.